முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்திலும் ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை குழிகொண்டு செதுக்கி ஞானம் படிப்பித்த ஆசான்மார்கள் ஆசீர்வாதத்துடன் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், எல்லா தெய்வங்களின் ஆசீர்வாதத்திலும் இந்த பதிவை தொடங்குகிறேன். திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சோம் சரணபவாய நமக. இன்று விஸ்வாவசுரிடம் தை மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் நன்றாக அதிகரிக்கும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். தெளிவான திட்டங்கள் மூலம் காரியங்களை சாதிப்பீர்கள். வசதி வாய்ப்புகள் கூடும். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள் சேருவார்கள். தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு அந்யோன்யம் உண்டாகும். தொழிலில் தலைமை பண்பை தெளிவுபடுத்தி உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். பெண்கள் மத்தியில் உங்களுக்கு சமூக அந்தஸ்து கூடும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு பேரும் புகழும் உண்டாகும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகளுக்கும் பணவரவு நன்றாக இருக்கும். தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரலாம். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நிர்வாக திறமையால் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய த கணவன் மனைவி தம்பதி ஒற்றுமை ஊர் ஊர் உலகத்திற்கே ஒரு மாடலாக அமையும். சகோதரர்கள், நண்பர்கள், பெண்கள் எல்லாம் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் செல்வதற்கும் செல்வாக்கு அதிகரிப்பதற்கும் உதவிகரமாக இருப்பார்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. துணிந்து அந்த காரியத்தையும் செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம், முதலீடுகள் லாபம் அதிகரிக்கும். மிதுனம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சில அலைச்சல்களையும் விரயங்களையும் நீங்கள் இன்று சந்திக்க நேரிடும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். நல்ல தகவல் வர தடங்கல்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சி செய்வீர்கள். உங்கள் பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டாகும். உங்கள் பேச்சில் ஒரு முதிர்ச்சியும் அனுபவமும் தென்படும். இருந்தாலும் உங்களுடைய நிர்வாக திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். தம்பதி ஒற்றுமையாக இருந்தாலும் சில விமர்சனத்திற்கு உள்ளாவீர்கள். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். கடகம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கிறது. அதனால் உங்களுடைய சமூக அந்தஸ்து கூடும். பெண்கள், சகோதரர், நண்பர்கள் எல்லாம் உங்களுடைய சமூக அந்தஸ்து கூடவும் வியாபாரம், வணிகம், தொழில் முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து நீங்கும். எந்த ஒரு கட்டத்திலும் தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். பேச்சில் நிதானம் தேவை. உங்களுடைய திறமைகள், திட்டங்களால் வெற்றிகளை குவிப்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திப்பீர்கள். சிம்மம், உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீண்ட நாட்களாக செய்யாமல் இருந்த வேலைகளை எல்லாம் இன்று செய்ய வேண்டிய சூழல் வருவதால் பணி சுமை அதிகரிக்கும். பணி அழுத்தங்கள் அதிகரிக்கும். சில சமயங்களில் மறைமுக எதிர்ப்புகளும் தோன்றலாம். அதையெல்லாம் நீங்கள் சமாளித்து தான் ஆக வேண்டும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் பெரும் புகழும் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் மறைமுக எதிர்ப்புகள் தோன்றி மறையும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாகவே இருக்கிறது. எவ்வளவு நன்றாக இருந்தாலும் மனம் விரக்தி அடையும், தனிமையை நாடும். ஆகவே இறை வழிபாடு உங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. கன்னி, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். அதனால் செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும். தம்பதி ஒற்றுமையாக இருப்பீர்கள். அதனால் உங்களுடைய விருப்பங்களை ஒருவருக்கொருவர் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். திட்டமிட்ட பயணங்கள் அல்லது தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் வியாபாரம், வணிகம் முன்னேற்றம் காணும். புதிய முதலாற்று முதலா புதிய முதலீடுகள், கூட்டாளிகள், ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். குழந்தைகள் செயல்பாடு திருப்தியை தருகிறது. மன அமைதிக்காக ஒரு இறை வழிபாடு அல்லது ஒரு புனித யாத்திரை செய்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பழையவற்றை பேசி மகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னி, இன்று சுயசிந்தனை அதிகரிக்கும். இருந்தாலும் சில விமர்சனங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் புதிய வித்தைகளை புகுத்தி அல்லது யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை வெளிப்படும். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுடைய திட்டங்களுக்கு உதவி புரிவதாக இருப்பார்கள். தம்பதி ஒற்றுமை நன்றாக இருக்கும். தம்பதி ஒற்றுமை உறவினர்கள் மத்தியில் பேசப்படும். உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு மாடலாக இருப்பீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் எதிர்பாராத பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்பட்டு மறையும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழையும் பெற்றுத்தரும். லாப வருமானங்களில் சில சரிவுகள் ஏற்படலாம். இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். விருச்சிகம், நீண்ட நாட்களாக செயல்படாத திட்டங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி தெளிவாக அதை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். சமூக அந்தஸ்து கூடும். நண்பர்கள், புதிய நண்பர்கள் சேர்வார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும், வெற்றிகளை கொடுக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பதில் உங்கள் செல்வாக்கு பயன்படுத்தி அதை சாதிப்பீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் செய்து வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். தம்பதி ஒற்றுமை நன்றாகவே இருக்கிறது. அதாவது ஒரு இரு கருத்து வேறுபாடு உள்ள ஆட்கள் ஒரு ஒற்றுமையாக இருப்பது எப்படி ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவம் சேர்ந்துதான் திருமணம் என்பது போல எதிரெதிர் பாவங்கள் திருமணமாகி இல்லற வாழ்க்கை நடக்க வேண்டும் என்று விதி கூறுவது போல கருத்து வேறுபாடுள்ள தம்பதிகள் ஒற்றுமையாக இருப்பது மிக சிறப்பு. அது நீங்கள் எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். உறவினருடன் பயணம் செய்வீர்கள். தொழிலில் உங்கள் இலக்குகளை, லட்சியங்களை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தனுசு, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய வாக்கு திறமை நன்றாக இருக்கிறது. இன்று உங்களுடைய பேச்சில் அதிகாரம், தாய்மை உணர்வு, கனிவு, கோபதாபங்கள், நட்பு, கனிவு என எல்லாம் பல ரசங்களாக கலந்து ஆளுக தந்தாற்போல் பேசி வெற்றி காண்பீர்கள். குறுகிய பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் நீங்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி முன்னேற்றத்தை காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் பேரும் புகழும் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மகரம், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். எல்லோருக்கும் மாடலாக இருப்பீர்கள். நண்பர்கள், சம்பந்திகள், சகோதரர்கள் எல்லாம் உங்களை சார்ந்திருப்பதால் அவருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அவர்களுக்கு உங்கள் ஆதரவு இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். உங்கள் வாக்கு திறமையால் வேற்றுமொழி பேசுபவர்கள் வேற்று மாநிலத்தவர்களை ஈர்த்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் அனுபவஸ்தர்கள் மூத்தோர் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் எந்த ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். வம்பு வழக்குகளை வந்தால் தவிர்க்கவும், தேடியும் போக வேண்டாம். புதிய நண்பர்கள் சேருவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். கும்பம், உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். பயணங்கள் இன்று தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்களுடைய தம்பதி ஒற்றுமை எல்லோருக்கும் ஒரு பாடமாக இருக்கும். பெண்கள், நண்பர்கள், ச சகோதரர்கள் யாருக்கேனும் அவருடைய காரியத்திற்காக நீங்கள் அலைச்சலை வரையிலும் சந்திக்க நேரிடும். குடும்பத்தில் உங்களுடைய வாக்குத்தன்மை வாக்கு வன்மை நன்றாகவே இருக்கிறது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுகிறத உடனே பேசாமல் மெதுவாக பேசுவீங்க. மௌனமாக இருந்து பின்ன ஆன்சர் பண்ணுவீங்க. ஒரு சித்தர் போல், ஒரு மதகுரு போல் நீங்கள் அமைதி காத்து ஆழ்ந்து பேசுவது அனைவரையும் கவர்ந்து இழுக்கும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணையோடு சில வாக்குவாதங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லது. அவருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற கண்டிப்பு, கரார் போன்றவற்றை க குறைத்தால் நல்ல ஒரு நட்பு உண்டாகும். பெண்கள், சகோதரர்கள் இவர்களுக்காக ஒரு விடயங்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் விளையாட்டுக்காக கூட ஊடலோ சீண்டலோ வேண்டாம். யதார்த்தமாக, பாசமாக, உண்மையாக பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மீனம், முயற்சிகள் வெற்றிகள் பலிதமானாலும் எதிர்பாராத விமர்சனங்களை தர சந்திக்க நேரிடும். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். ஆகவே இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களுடைய தம்பதி ஒற்றுமை ஊருக்கே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து பேரும் புகழும் கிடைக்கும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணி சமய பணி அழுத்தங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனுடைய கெடுபிடிகளை சம் சந்தித்து தான் ஆக வேண்டும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அவருடைய பேரும் புகழும் செல்வாக்கும் உங்களுக்கும் அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ கந்தன் உன்னை காண.